ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கடம்பா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, பழனியில் இருந்து ஒரு நல்ல செய்தி இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. நம் வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை, தோல்வியாகவும் இருப்பதில்லை. வாழ்க்கையில் உள்ள சவால்களை எல்லாம் எப்படி சமாளிப்பது என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற சவால்கள் எல்லாம் எப்படி உன்னிடம் வந்தது என்று யோசித்து பார்த்தாயா? வாழ்க்கையில் நீ தேடுகின்ற ஒன்று உன்னை விட்டு தள்ளி செல்கிறது என்று யோசிக்கிறாய். உனக்கு தேவையானது என்ன என்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரியுமா? உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, அனைத்தையும் கடந்து போகத்தானே பிறந்திருக்கின்றாய். யாருக்குத்தானே இந்த உலகத்தில் கஷ்டமில்லை? இனி எப்படி இருக்கணும் என்பதனை மட்டும் நீ சிந்தனை செய்தி. பல சூழ்நிலைகளை மாற்றம் வழி என்ன, பல சூழ்நிலைகளிலிருந்து மாற்றும் வழி என்ன என்பதை முதலில் யோசி. இப்படித்தான் இருக்க வேண்டும் என நீயே தீர்மானம் செய். தொடங்கும் முன் தயங்காதே, தொடங்கிய பின் நடுங்காதே, இடையிலேயே தூங்கி விடாதே, அதாவது தடைபட்டு நின்று விடாதே என்று சொல்கிறேன். வேதனையை கண்டு பதங்கவும் செய்யாதே. சோதனையும் வரும், அதனால் துவண்டும் போகக்கூடாது. கலங்காதே என் செல்லமே, நிச்சயம் ஒரு நாள் விடியும். என்னுடைய அறிவுரையை மட்டும் கேட்டு நடந்தாலே எந்த தருணத்திலும் உனக்கானது அற்புதம் நடக்கும். இந்த பதிவை கேட்கும் நீ, உனக்கானது நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கிறது பழனியிலிருந்து, அதை நிராகரித்து விடாதே. பின்வாங்காமல், அதாவது முன் வைத்த காலை பின் வைக்காமல் சென்று கொண்டிருக்கிறோமே என்று சந்தோஷப்படு. வாழ்க்கையில் வேகமாக முன்னேற முடியவில்லை என்று வருத்தப்படாதே. பிறர் ரசிக்க வாழ்வதை விட உன் மனம் ரசிக்க, உன்னை ரசிக்க வாழ்வதுதான் மகிழ்ச்சியை தரும். ஆகவே சோதனைகள் வலிமை சேர்க்கும், தோல்விகளோ அடக்கத்தை போதிக்கும், முயற்சிகள் ஊக்கத்தை அளிக்கும். சோதனைகளை கடந்து தோல்விகளை சகித்து முயற்சிகளை தொடர்ந்தால் வெற்றியின் சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும். அதேபோல் தனிமைகள் கிடைப்பது உன்னை பற்றி தெரிந்து கொள்ளத்தான். தவறுகள் நடப்பது உன்னையே நீ திருத்திக் கொள்ளத்தான். முயற்சிகள் எடுப்பதோ உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ள, சாதனைகள் புரிய. ஆம் செல்லமே, உன்னுடைய சாதனைகளை புரிய விரும்புபவனுக்கு தடைகள் கூட படிக்கட்டுகளாகத்தான் மாறும். ஆகையால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தன்னம்பிக்கை உடையதாக இருக்க வேண்டும்.
ஆகவே இந்த முருகப்பெருமான் உன்னையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து நீ பயப்படுகிறாய். உன் கண்முன்னே நடக்கும் நிகழ்வுகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் புலன்களுக்கே எட்டாத நிகழ்வுகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கப் போகும் மிகப்பெரிய ஆபத்தை பார்த்து நான் சும்மா இருக்க மாட்டேன். உன் ஆழ் மனது சொல்வது கூட உண்மைதான். பிறரது சூழ்ச்சிகளும் சதிகளும் உன்னை நெருங்கி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு முன்னால் இந்த பழனி முருகன் என்ற சக்தி நின்று கொண்டுதான் இருக்கிறேன். தூணானாலும் துரும்பானாலும் ஏன் காற்றானாலும் கூட என்னை தாண்டியே உன்னை தீண்ட முடியும். ஐம்பெரும் பூதங்களையே பக்குவப்படுத்தி உன்னிடம் அனுப்புபவன் நான். மனிதர்களால் பின்னப்படும் ஆபத்தினை நான் அனுமதிப்பேனா? ஆகவே மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு வரும் ஆபத்தை நீ உணரும் முன்னே அதை அழித்து ஒழித்து விடுவேன். உன் பிரச்சனைகளையும் சவால்களையும் சிக்கல்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவேன். ஆகவே இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கு எந்த ஒரு ஆபத்தையும் நெருங்க விட மாட்டேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தினமும் காலையில் எழுந்தவுடன் முருகா சரணம் என்று கூறி உன்னுடைய நாளை துவங்கு. இரவு தூங்குவதற்கு முன் ஓம் முருகா போற்றி என்று, ஓம் சரவணபவ என்று சொல்லி உறங்கச் சொல். மற்ற எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் ஆபத்துக்களை பற்றி கவலை கொள்ளாமல் ஆனந்தமாக இரு. உனக்கு அரணாக நான் இருக்கிறேன். நிச்சயம் இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமைந்துவிடும். அருமையாக இருக்கும். நல்லது ஒன்று நடந்து ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றி கூட ஓடோடி வருவாய். உன் வாழ்வில் நீதான் எத்தனை எத்தனை தடைகளை தாண்டி வந்து விட்டாய், எத்தனை துன்பங்களையும் கடந்து வந்துள்ளாய். இவையெல்லாம் சொல்லில் அடங்காத இன்னல்களையும் இடர்களையும் கண்டு வந்துள்ளாய். அத்தனையும் எதிர்த்து போராடிய நீ இன்று ஏன் சோர்ந்து விட்டாய்? முருகா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வலிகள் என மனம் தளர்ந்து விட்டாய்தானே? அடிமேல் அடியாக உள்ளது இந்த வாழ்க்கை. இதோடு முடியுமா அல்லது இன்னும் தொடர்கதையாக இருக்குமா என்று என்னிடம் புலம்புகிறாய். மற்ற எல்லோரும் நன்றாக இருக்கிறார்களே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று தானே யோசிக்கிறாய்? நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? என்றுமே காய்ந்த மரம்தான் கல்லடிபடும்.
புரிகிறதா? மரத்திலே நிறைய பழங்கள் பழுத்திருந்தால் அதை பறிப்பதற்கு கல்லை விட்டு எறிவார்கள். அதுபோலத்தான் உன்னிடம் நிறைய அறிவுகள் திறமைகள் எல்லாம் இருக்கும் பட்சத்தில் உனக்கான சோதனைகள் வரத்தான் செய்யும். வாழ்க்கையில் முன்னேறும் தருணத்தில் இருக்கும் நீ உனக்கானது பல சோதனைகளும் வேதனைகளும் வரத்தான் செய்யும். நல்லவர்களுக்குத்தானே சோதனை வரும். அப்படி என்றால் நல்லவராக இருந்தால் கல்லடி படுமா என்று தானே கேட்கிறாய்? நிச்சயமாக. காய்ந்த மரம் பழங்களை சுமந்து நிற்கும். அப்போது கல்லெறிந்து பழங்களை உதிர வைப்பார்கள். கல்லடி படும்போது வலிக்கும் தான். ஆனால் பழங்கள் கீழே உதிர்ந்தால் மரத்தின் சுமையும் வெகுவாக குறைந்து விடும் அல்லவா? இதுதான் இந்த தத்துவம். இன்று நல்லவனாக இருப்பதால், அதாவது காய்ந்த மரமாக இருப்பதால், உன் முன்ஜென்ம பாவங்களான பழுத்த பழங்கள் கல்லடி என்ற சோதனைகளால் உதிர்க்கப்படுகின்றன. இன்று உனக்கு அது வலித்தாலும் பாவங்கள் தீர்க்கப்பட்டு சுகமான எதிர்காலம், நல்லதொரு எதிர்காலம் உனக்கு மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் உன் தலைமுறைக்குமே காத்திருக்கிறது. இப்போது கூறு பார்க்கலாம், ஏன் காய்ந்த மரமே கல்லடி படுகிறது என்று? காய்ந்த மரமே கல்லடி வலிக்கிறதா? இல்லைதானே. வசந்தமான எதிர்காலத்திற்காக இன்று கொஞ்சம் வலிகளை ஏற்கிறாய், அவ்வளவுதான். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா? என்று இந்த முருகப்பெருமானை நீ சரணடைந்தாயோ அன்றே உன் வலிகளை நானும் சேர்ந்தே சுமக்கிறேன். முதலில் அதை புரிந்துகோ. அதனால் உன் சுமைகளை முழுவதுமாக இறக்கி வைத்துவிட்டு ஆனந்த எதிர்காலத்திற்காக பொறுமையாக காத்திரு. விரைவில் அனைத்தும் நல்லதொரு முடிவுக்கு வரும். ஆம் செல்லமே, என்னை முழுவதுமாக சரணடைந்து விடு. உனக்கான நல்ல செய்தி கொண்டு வருவேன். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.